ஹாய் டியூட்ஸ், நம்ம பெருந்துறையில இருக்க மிதியாஸ் ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். இவங்க புதுசா ஷாப் ஸ்டார்ட் பண்றதுக்காக விளம்பர செலவுக்கு பதிலா உற்பத்தி விலையில இருந்து நமக்கு இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் குறைவா டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் சூப்பரான ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சாரி ஜஸ்ட் நைன்டி ருபீஸ் மட்டும் தாங்க. இங்க பாருங்க, ஏகப்பட்ட variety of collection and colours. இப்ப நார்மலா ஒரு ஷாப்புக்கு போய் நம்ம ஒரு சாரி வாங்குறோம்னா டூ பிப்டில இருந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். நம்ம மிதியாஸ் நமக்கு வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு மட்டும் தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. Four eighty to six hundred ரேஞ்சஸ்ல இருக்க பிராண்டட் Sarees எல்லாமே வித் பிளவுஸோட, குஞ்சம்ஸோட, டாசல்ஸோட இருக்க Sarees எல்லாமே நம்ம மிதியாஸ்ல வெறும் நூத்தி முப்பது ரூபா மட்டும் தாங்க. காட்டன் சாரீஸ்லயே பாத்தீங்கன்னா இவங்க இருபத்தஞ்சு வெரைட்டி ஆஃப் காட்டன் சாரீஸ்லாம் இவங்க இங்க வச்சிருக்காங்க. குஞ்சம்ஸ் வித் பிளவுஸோட, கொஞ்சம் பார்டரோட, கான்ட்ராஸ்ட் கலரோட வச்சிருக்காங்க. எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் வரைக்கும் பட்டு saree, soft silk, semi soft silk and vibrant colour sarees எல்லாம் ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும் தாங்க. பட்டு saree, soft silk, semi soft silk and vibrant colour sarees எல்லாம் ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும் தாங்க. பட்டு பார்டர்ல இருக்க Sarees எல்லாமே அண்ட் ஸ்பெசிஃபிக்கா ராயல் ப்ளூ கலர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரிச்சான கலர். சோ அதெல்லாம் வந்து சாஃப்ட் சில்க்ல கொண்டு வரது வந்து டூ ஃபிஃப்டில கிடைக்குதா? ரொம்பவே ஆச்சரியமா இருக்குங்க.
Mithiyas R two Zone காம்ப்ளக்ஸ், Axis Bank Building, C S I சர்ச் எதிரில், சென்னிமலை ரோடு, பெருந்துறை. இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு நீங்களும் விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை அள்ளிட்டு போங்க.